அப்பாடா, ஒரு வழியாக நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்க இந்த குட்டி தோட்டத்துக்கு வந்தாச்சு. எல்லாரையும் நேஹாவை கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்கேன். கரெக்டாக கூட்டிகிட்டு வந்துருவாளான்னு தெரியலையே. சரி, நம்ம அந்த பக்கம் போய் உட்காருவோம். இங்கே தானே மீரா சொன்னா. ஏய் வாங்க வாங்கப்பா, பின்னாடியே வாங்க. அங்கே தான் உட்காந்துருக்கா. மீரா, எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துட்டேன். சரி நேஹா, சீக்கிரம் வா. வா மீரா, உங்கள் வீட்டு பின்னாடி இவ்வளோ சூப்பரான கார்டன் இருக்கா. ஆனால் இது கொஞ்சம் குட்டியாக தான் இருக்குது, பட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குதே. இது இவ்வளோ நாளாக எனக்கு தெரியாது. எனக்கே இப்போ தான்ப்பா ஞாபகம் வந்துச்சு. இந்த வீட்டுக்கு ஃபஸ்ட்டு வந்தப்போ இங்கே வந்தது, அதுக்கப்புறம் வரவே இல்லை. நானே மறந்துட்டேன், இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு. சரி ஓகே, இன்றைக்கி என்ன கேம் ப்ளே பண்ண போகிறோம்? அதுக்கு நான் எல்லா மெட்டீரியல்ஸும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இருங்க, இப்போ பாருங்கள். 3 2 1 3. ஏய் வா மீரா, என்னது இது? நிறைய கோலி குண்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கா. அதானே மீராக்கா, என்ன இங்கே நிறைய கோலி குண்டை இருக்கு? ஐ வா, சூப்பராக இருக்கு. ஆனால் கலர் கலராக இருக்குன்னு பார்த்தா எல்லாம் இப்படி பிளாக்காக இருக்கு. இதோ இதுக்குள்ளே கலர் கலரான கோலி குண்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம இந்த கோலி குண்டெல்லாம் வச்சு சூப்பராக கேம் விளையாட போகிறோம். ஹை, கோலி குண்டு கேம்ஸ் விளையாட போகிறோமா? ஜாலியாக இருக்க போகுது. இப்போ என்னென்னா, மொத்தம் 3 கேம்ஸ் இந்த கோலி குண்டை வச்சு கண்டக்ட் பண்ண போகிறோம். அதில் ஒவ்வொருத்தவங்க ஜெயிக்கிறவங்களுக்கும் இந்த கீ செயினில் இருக்குது, அவங்களுக்கு பிடிச்ச கீ செயின்ஸை எடுத்துக்கலாம். ஆனால் ஜெயிக்காதவங்களுக்கும் கிஃப்ட் உண்டு. ஜெயிக்காதவங்க வந்து இந்த மாதிரி டேக்ஸ் கொடுப்போம், அந்த டேக்ஸை வச்சுக்கலாம். இந்த டேக்ஸ் வந்து எல்லாருக்குமே கிடைக்கும். ஏய் வா சூப்பர்! அப்படின்னா செம்ம ஜாலியாக இருக்க போகுது. சரி வாங்க, ஃபஸ்ட்டு கேமை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு கேம் என்னென்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு கேம் என்னென்னா, இந்த குடம் வச்சு தான் விளையாட போகிறோம். இதுக்குள்ளே நிறைய கோலி குண்டை இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு கரண்டி மாதிரி இருக்குது, குழிக்கரண்டி. நாங்கள் வந்து டைம் செட் பண்ணிவிடுவோம். அந்த டைம்குள்ளே இந்த குடத்துலேருந்து 5 கோலி குண்டை எடுத்து வெளியே வைக்கணும். இதில் வந்து 2 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இருக்கிறதுல யார் கம்மியான டைமில் 5 கோலி குண்டை எடுத்து வைக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். இதோ இதுக்குள்ளே போடணும். இந்த குடம் வந்து இங்கே வச்சுருவோம், இது வந்து இங்கே இருக்கும். அதுவும் இல்லாமல் இதை வந்து பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே வந்து போடணும். அப்போ தானே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாவ், இந்த கேம் ரொம்ப சூப்பராக இருக்கே. பேசாமல் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஏய், நான் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன்ப்பா. சரி ஓகே, நேஹா ஒரு பார்ட்டிசிபெண்ட். இன்னொன்று யார் வருது? அக்கா அக்கா நான். யார்? பூஜாவா? ஆமாம் நான் தான். சரி ஓகே பூஜா, நீயே வா.
ஒவ்வொருத்தவங்களா தான் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணும். ஃபஸ்ட்டு யார் வரீங்க? ஃபஸ்ட்டு நேஹா அக்காவே போகட்டும். பூஜாவா இது? சரி நேஹா, நீயே ஃபஸ்ட்டு வா. நேஹா, இன்னொன்னே ஞாபகம் வச்சுக்கோ, நீ கொண்டு வந்துக்கிட்டு இருக்கப்பே வழியில் அந்த கீழே விழுந்துருச்சுன்னா அது கவுண்டில் சேர்த்துக்க முடியாது. சரி ஓகேப்பா, நான் கீழே போடாமல் கரெக்டாக வந்து போட்டுடுறேன். ஓகே நேஹா, ரெடியா? 3, 2, 1 ஸ்டார்ட். டைமர் வேறு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களே. ஏன் எடுக்கவே முடியல. ஐயோ, கீழே வந்துருச்சு. பொறுமையாக இருக்கும். ஒன்று எடுத்தாச்சு. ஓ, கீழே விழுந்துருச்சு. நேஹா பொறுமையா பொறுமையா பண்ணு. அப்படிதான் நேஹா, மெதுவாக கொண்டு வா. ஆமா, அதுக்கிட்டே வருது. கிட்ட வந்துட்டேன், கிட்ட வந்துட்டேன். அவ்வளோதான். ஏய், உள்ள விழுந்துருச்சுப்பா. ஓகே ஓகே, இங்கே பாருங்க, உள்ள விழுந்துருச்சு. சரி சரி, நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு. Next next. ஓ, இந்த குடத்துல தோண்டி எடுக்கிறதுக்குள்ள அப்பாடா 5 குண்டு போட்டாச்சு. ஓகே, இப்போ நேஹா வந்து 58 செகண்ட்ஸில் 5 கோலி குண்டு எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கா. நெக்ஸ்ட் வந்து பூஜா வந்து அட்லீஸ்ட் 57 செகண்ட்ஸ்க்குள்ளையாவது போட்டால் தான் பூஜா ஜெயிக்க முடியும். அதை தாண்டி போட்டானா நேஹா ஜெயிச்சிடுவா. சரி ஓகே பூஜா, நீ ரெடியா? நான் ரெடி தான்க்கா. சரி ஸ்டார்ட் பண்ணலாமா? 3, 2, 1 ஸ்டார்ட். ஓகே, எடுத்தாச்சு. அச்சோ, வெளியே வந்துருச்சு. சரி சரி, சீக்கிரம் சீக்கிரம், டைம் வேஸ்ட் பண்ணாமல் அடுத்து வந்து எடுப்போம். அப்பாடா, உள்ள விழுந்துருச்சு. இதோ உள்ள வந்துருச்சு. ஐயா, அச்சோ, நீ என்ன பூஜா ஜெட்டு வேகத்துல போறா? எடுக்க முடியல, எடுக்க முடியல.
எடுத்துட்டேன். இன்னும் ஒண்ணே ஒண்ணுதான். ஐயா, நானும் போட்டேன். அக்கா அக்கா, நான் எத்தனை செகண்ட்? பூஜா, நீ வந்து 56 செகண்ட். ஐயா ஜாலி, நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன். எனக்கு கீச்சை, எனக்கு கீச்சை, எனக்கு கீச்சை. ரொம்ப பண்ணாத, எனக்கும் தான் கிடைக்கும். சரி ஓகே பூஜா, நாங்கள் சொன்ன மாதிரி இதுலேருந்து உனக்கு எந்த கீச்சைன் பிடிச்சிருக்கோ எடுத்துக்கோ. இதில் எது நல்லா இருக்கு? வா, இந்த எல்லோ கலர் இது நல்லா இருக்கு. ஐ, இது நல்லா இருக்கே. யூனிகார்ன் நிலா மேலே உட்காந்துருக்க மாதிரி இருக்கு. க்யூட்டாக இருக்கு. இதே எடுத்துக்கலாம். நான் இந்த கீ செயின் எடுத்துக்கிறேன். சரி ஓகே, கீ செயின் கொடுத்தாச்சு. இந்தா நேஹா, இப்போ நீ இதில் உனக்கு பிடிச்ச கலர் டேக் எடுத்துக்கோ. எனக்கு வந்து நான் வந்து என் ட்ரெஸ்க்கு மேட்ச்சு இந்த ப்ளூ கலர் எடுத்துக்கிறேன். ஓகே, இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், இதில் ஒரு குட்டி ஏ4 ஷீட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் நேஹான்னு எழுதி நான் வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கு. சரி ஓகே, இப்போ நெக்ஸ்ட் கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ரெண்டு பெரிய கோலி குண்டு எடுத்துக்கிறேன். இதை வந்து இங்கே வச்சிருவேன். இப்படி கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறம் இதுலேயும் ரெண்டு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். கையில் ரெண்டு ஸ்டிக் கொடுத்துருவேன். இப்படி என்ன பண்ணணும்னா, இந்த ஸ்டிக்கை வச்சு இந்த கோலி குண்டை நீங்கள் அடிக்கணும். அது வந்து அங்கே வரைக்கும் போகணும். அங்கே வரைக்கும் போகலைன்னாலும் பரவாயில்ல, ரெண்டு பேரும் அடிக்கிறப்ப யார் இது ரொம்ப தூரம் போகுதோ அவங்க தான் வின்னர். இப்போ நானே ஒரு தடவை நானே பண்ணி காட்டுறேன் பாருங்க. இது அங்கே வரைக்கும் போயிருக்கு. இந்த கோலி குண்டு இவ்வளோதான் போயிருக்கு. அப்படின்னா அதை அடித்த ஃபர்ஸ்ட் பிளேயர் தான் வின்னர். இந்த மாதிரி விளையாடணும், ஓகேவா? ஏய் வா, இந்த கேமும் நல்லா தான் இருக்கு. சரி ஓகே, இதில் வந்து யார் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க? ஓகே, இதில் வந்து ஸ்வீட்டியும் அப்புறம் நானும் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறோம். ஓகே, ரெண்டு குண்டையுமே ஒரே இடத்துல வச்சாச்சு. இப்போ ஆளுக்கு ஒரு ஸ்டிக்கும் கொடுத்தாச்சு. இது மொத்தம் 2 சான்ஸ் இருக்குது. இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம், 3 சான்ஸ் வச்சுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். சரி ஓகே, அப்படின்னா 3 சான்ஸ் வச்சுக்கிறோம். அதில் வந்து யார் ரொம்ப தூரம் இருக்கிறதுலே அடிச்சிருக்காங்களோ அவங்க தான் வின்னர். ஓகே ஸ்வீட்டி, நீ ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணு. Okay, oh oh no, sorry sorry Sweety, இந்த ரூலை சொல்ல மறந்துட்டேன். சரி பரவாயில்ல. இது என்ன ரூல்னா, இப்படி நீங்கள் லைட்டாக தெரியாமல் அடித்தா அது லைட்டாக தூரம் போனால் கூட அப்பையும் அது வந்து உங்களுக்கு ஒரு சான்ஸ் ஓவர் மாதிரி தான் ஆயிரும். இது வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். ஸோ ஸ்வீட்டி, நீ இன்னொரு தடவை பண்ணிக்கோ. ஓகே கோ. என்னது இது, ரொம்ப தூரம் போகும்னு பார்த்தா ரோசி கிட்ட கூட போகலையே. சரி ஓகே, இப்போ நான் வாவ், என்னோடது ரொம்ப தூரம் போயிடுச்சு. ஓகே, ஃபஸ்ட்டு சான்ஸில் நான் ஜெயிச்சிருக்கேன். இன்னும் 2 சான்ஸ் இருக்கு. ஓகே, இந்த டைம் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த தடவை எனக்கு கம்மியாக தான் போயிடுச்சு. ஸ்வீட்டி, இப்போ நீ பண்ணு. ஓ, எனக்கு ரொம்ப தூரம் போகலனாலும் உன்னோட அதிகமாக போயிடுச்சு. இப்போ ஈக்குவலாக ஆளுக்கு ஒன்று ஒன்று வின் பண்ணியிருக்கோம். இந்த லாஸ்ட் சான்ஸில் யாருக்கு ரொம்ப தூரம் போகுதோ அவங்க தான் வின்னர். ஸ்வீட்டி, நீயே ஸ்டார்ட் பண்ணு. ஓகே, அம்மாடி, நான் தான் போந்துட்டேன், ரொம்ப தூரம்லாம் போகல. ஓகே, இப்போ நான் அச்சோ, என்னது இது? என்னது இது? ரெண்டும் ஈக்குவலாக இருக்கா? இல்லை இல்லை, ஸ்வீட்டியோட தான் முன்னாடி போயிருக்கு. அச்சோ ஸ்வீட்டி, நீ வின் பண்ணிட்ட. ஹே ஜாலி, நான் வின் பண்ணிட்டேன். சரி, ஓகே ஸ்வீட்டி, இப்போ இதில் உனக்கு பிடிச்ச கீச்சைனை நீ எடுத்துக்கோ. எனக்கு பார்த்ததுலேருந்து எனக்கு இந்த கீச்சைன் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதில் 2 யூனிகார்ன் இருக்குது, ரெண்டுமே க்யூட்டாக இருக்குது. ஸோ நான் இதை எடுத்துக்கிறேன். நான் இதில் இருந்து ஒரு டேக் எடுத்துக்கிறேன். எனக்கு வந்து இந்த பிங்க் கலர் டேக்கை நான் எடுத்துக்கிறேன். ஓகே, இதுதான் லாஸ்ட் கேம். இதில் வந்து தோற்று போனவங்களும் அப்புறம் இன்னும் எந்த கேம்லேயும் பார்ட்டிசிபேட் பண்ணாதவங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ரோசி வந்து இன்னும் எந்த கேம்லேயும் பார்ட்டிசிபேட் பண்ணல. ஸோ ரோசி இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுவாள். அப்புறம் நானும் நேஹாவும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறோம். இதோட ரூல்ஸ் ரொம்ப சிம்பிள் தான். இந்த கோலி குண்டு இருக்குல்ல, இதில் இந்த குட்டி கோலி குண்டை ஒரு 5 பீசஸ் எடுத்துக்கலாம். 5 பீசஸ் எடுத்து அந்த 5 கோலி குண்டையும் இந்த குட்டி பிளேட் மாதிரி இருக்குல்ல, இதில் வச்சிடணும். வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய கோலி குண்டை வச்சு 3 சான்ஸ் இருக்கும். 3 சான்ஸ்லையும் இப்படி அடித்து அடித்து அந்த எல்லா கோலி குண்டையுமே வெளியே தள்ளிடணும். இப்படி 5 கோலி குண்டுமே வெளியே போயிடுச்சுன்னா வின்னர். ஓகே ரோசி, ஃபஸ்ட்டு நீயே ஸ்டார்ட் பண்ண. ரெடி, 3 2 1. நீ வந்து 3 கோலி குண்டு வெளியே தள்ளிருக்க. நம்ம வந்து இப்போ 6 கோலி குண்டு சேர்த்துருக்கோம், ஏன்னா ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இன்னும் 3 தான் ரோசி, இன்னும் 2 இருக்கு. வாவ் ரோசி, சூப்பர் ரோசி, 2 சான்ஸ்லேயே எல்லாத்தையுமே வெளியே தள்ளிட்ட, செம்ம போ. ஓகே, நெக்ஸ்ட் யாரு? நெக்ஸ்ட் வந்து நேஹா, நீ போடு. ஓகே, 2 கோலி குண்டு. Okay, second chance. ஓ ஓ, நாலாவது சான்ஸ். 2 கோலி குண்டுல மிஸ் ஆயிடுச்சு. சாரி, மூணாவது சான்ஸ். அதுலேயும் நேஹா வந்து 2 கோலி குண்டுல மிஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான். ஓகே, 3 2 1. இன்னும் 3 கோலி குண்டு தான். அச்சோ, ஒரு சான்ஸ் மிஸ் ஆயிடுச்சு.
லாஸ்ட் சான்ஸும் மிஸ் ஆயிடுச்சு. அட என்னக்கா உங்களுக்கு போடவே தெரியல. ஒரு நிமிஷம் கொடுங்க, நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். பார்த்தீங்களா, ஒரே அடியில் மூணுமே வெளியே வந்துருச்சு. இருந்தாலும் பூஜா, நீ இதில் ஒரு பார்ட்டிசிபென்ட் இல்லை, அதனால உனக்குலாம் ப்ரைஸ் தர முடியாது. சரி சரி, எனக்கு வேண்டாம். சரி இந்தா ரோசி, நீயும் கிஃப்ட் எடுத்துக்கோ. அக்கா, எனக்கு வந்து இந்த யூனிகார்ன் கீச்சைன் ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் வந்து இந்த யூனிகார்ன் கீச்சைன் எடுத்துக்கிறேன். சரி ஓகே, நாங்கள் ரெண்டு பேரும் ஏற்கனவே டேக் வாங்கிட்டோம், அதனால திருப்பி வேண்டாம். இன்னைக்கு செம்ம ஜாலியாக விளாண்டாச்சு. சரி ஓகே வாங்க, இன்னைக்கு நம்ம எல்லாருமே விளாண்டோம்ல, எல்லாருமே ஒரு கலர் கோலி குண்டு எடுத்துக்கலாம். நாங்கள் அதுக்கு என்னென்ன கலர் வேணுமோ எடுத்துக்கோங்க. இந்த ஒயிட் வந்து யாருக்கு? ஸ்வீட்டி வச்சுக்கோ. Green colour Rosie, blue colour எனக்கு. அப்புறம் இது வந்து ஒரு மெரூன் கலர் மாதிரி இருக்குது, இது வந்து நேஹாக்கு. அப்புறம் எல்லோ கலர் பூஜாக்கு. ஓகே, வாங்க கிளம்பலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி நாங்கள் விளையாண்ட கோலி குண்டு கேம்லாம் எப்படி இருக்குது, நீங்களும் விளையாண்டுருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.